Mister ladies channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலே எந்த யூடியூப் வீடியோக்குள்ள சர்ச் பண்ணாலும் சரி, யார் அட்வைஸ் பண்ணாலும் சரி, poondu paal சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அட்வைஸே வருது. இந்த poondu paal யாரெல்லாம் எடுத்துக்கலாம், யாரெல்லாம் எடுக்கக்கூடாது, இந்த பூண்டு பால்ல அப்படி என்னதான் விசேஷம் இருக்கு, இந்த பூண்டு பால்ல உண்மையிலேயே நம்மளுடைய கேஸ் வந்து சரியாகுதா அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவு வந்து பார்க்க போறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம உடம்புல ஐந்து பஞ்சபூதங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த ஐந்து பஞ்சபூதங்கள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, பஞ்ச சக்திகள் தான் சொல்லணும், ஆனா பஞ்சபூதங்கள் இருக்கிறாங்க. அதே முதல்ல பாருங்களேன். ஏன் அப்படின்னா இந்த பஞ்சபூத சக்திகள் சீரான நிலையில நம்மளுடைய உடம்புக்குள்ள சீரான நிலையில இயங்குச்சுன்னா நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னு அர்த்தம். அது சீரற்ற நிலையில, அதாவது அதை விட அதிகமாகவோ அல்லது அதை விட கம்மியாகவோ இயங்குச்சுன்னா அது நமக்கு உடலுக்கு நோய்களை உண்டு பண்ணிருச்சுன்னு அர்த்தம். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அப்ப நம்ம உடம்புக்குள்ள நீர் எழுபத்தி ரெண்டு சதவீதம் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இப்ப நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நீர் சக்தி கூடிடுச்சுன்னா ஓகேங்களா, அப்ப என்ன ஆயிரும் அப்படின்னு சொல்லி நம்ம தலையில நீர்க்கோர்வு வந்துருது, நம்மளுடைய கால் பாதத்துல நீர்க்கோர்வு வந்துருது. ஓகேங்களா? ஏன்னா நீரோட சக்தி கூடிருச்சு. இதை பேலன்ஸ் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு உள்ள ஒரு சிஸ்டம் இருக்குது, அதான் இந்த யூரினரி சிஸ்டம். சரிங்களா? அப்ப என்ன பண்ணா எக்ஸஸா வந்து உள்ளுக்குள்ள ஸ்டோரேஜே ஆக விடக்கூடாது. டெய்லி டெய்லி அவர் வந்து கிளியர் பண்ணி வெளியில அனுப்பிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ஆமா, பாருங்க, எவ்வளவு மழை பெய்யுது, அவ்வளவு மழை பெஞ்சு ஏதாவது கடலோட நீர் மட்டம் கூடிருச்சு. ஆஹ் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு சென்னையில மெரினா பீச்சில் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த மெயின் ரோட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடிக்கு தள்ளி தான் அங்க கடல் இருக்குதுன்னா, அது எவ்வளவு மழை பெஞ்சாலும் திரும்ப அங்கதான் இருக்குது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். கரெக்டுங்களா? அதான் நியூட்ரல் நியூட்ரல் பண்ணக்கூடிய வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா மழை ஒரு நேரத்துல பெய்யுது, மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா அதை வெப்பமயதல் மயமாதல் மூலமாக அங்க என்ன ஆகுதுன்னா அப்படியே வந்து நீரை வந்து உறிஞ்சி மேக கூட்டங்களாகவும் சேர்த்துக்கிட்டு இருக்கு. இது இந்த பிரபஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. இதைத்தான் நம்ம அடிப்படையா புரிஞ்சுக்கணும். உடலும் அப்படிதாங்க பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. வெப்பம் அதிகமா ஆஹ் கூடிருச்சு, ஓகேங்களா? சரியா இருக்கணும், ஆனா வெப்பம் அதிகமா கூடிருச்சு. அப்ப அதிகமா கூடும் பொழுது அப்பையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த உறுப்புகள் ரீதியான பல பிரச்சனைகளை நாம வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இந்த பிரபஞ்சத்துலையும் அப்படிதான். ஓகேங்களா? சூரிய வெயில் அடிக்குதே, நம்ம வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் நம்மளையே சுட்டரிக்கிற அளவுக்கு இருக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா குடிசை வீடு அது பாட்டுக்கு நல்லா தான் இருக்குது. சரிங்களா? எப்பயோ ஒரு சில சமயங்கள்ல அந்த ஃபயர் சில சமயம் நடக்குது, ஆனா அவ்வளவு வெயிலையும் அது தாங்கிக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? அப்ப பேலன்ஸ் பண்ணக்கூடிய வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கு. அது போல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு மழை பெய்யும் பொழுது சில சமயம் ஆச்சரியமா இருக்கும். நம்ம பக்கம் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதே வட வட மாநிலங்கள்ல பார்த்தா பயங்கரமா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. அங்க வட மாநிலங்கள்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, நமக்கு பார்த்தா இங்க வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுதுன்னா பேலன்ஸ் பண்ணுது, அவ்வளவுதான். இது வந்து சமநிலைப்படுத்திக்கிட்டே இருக்குது வெப்பத்தையும் குளிர்ச்சியையும் உடம்புக்குள்ள. அதே போல காற்று அப்படின்ற அந்த பஞ்சபூதம் இருக்கு பாத்தீங்களா, இந்த காற்றுன்ற பஞ்சபூதமும் நம்ம உடம்புல சரிசம விகிதத்துல இருக்கணும். நான் சொல்ல காற்றடைத்த பையடா, உள்ளுக்குள்ள எங்க பண்ணோம்னாலும் காத்து தான் இருக்கு. அதனாலதான் ஆப்ரேஷன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். எந்த ஒண்ணுக்கும் ஆப்ரேஷன் பண்ண வேணாம். ஆமா, குழந்தை பெத்துக்கிறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணாம தான் எல்லாருமே சூப்பரா குழந்தை பெத்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மலா யாராவது பெத்துக்கிட்டாங்கன்னா அவங்கள பார்த்து ஆச்சரியமா கேட்கிறோம், சுகப்பிரசவமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா? ஏன்னா சிசேரியன் தான் இன்னைக்கு எல்லாரும் பண்ணக்கூடிய சொல்ல வந்துருச்சு. அப்ப இன்னைக்கு அப்பண்டிக்ஸை ரிமூவ் பண்ணி தூக்கி போடுங்க, கால் பிளேடரை ரிமூவ் பண்ணி தூக்கி போடுங்க, கடைசியில யூட்ரஸை கருப்பையவே தூக்கி போடுங்க. ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணப்படும் பொழுது நீங்க ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அங்கிருந்து உள்ள இருக்கக்கூடிய ஏர் வெளியில போறதும் வெளியிலிருந்து ஒரு ஏர் உள்ள போறதும் நடக்கும். அதோட தச்சிரமா. அதனாலதான் அதுக்கப்புறம் பல பிரச்சனைகள் வருது. சொல்றாங்கல்ல, நான் வந்து சிசேரியன் பண்ணி குழந்தை பெற்றுக்கிட்டேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு பல நோய் வந்துச்சு. நான் வந்து ரெண்டுமே வந்து சுகப்பிரசவம், ஆனா வந்து யூட்ரஸ்ல ப்ராப்ளம் வந்து யூட்ரஸை ரிமூவ் பண்ணேன், அந்த யூட்ரஸ் ரிமூவ்க்காக நான் ஆப்ரேஷன் பண்ணேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு பல பிரச்சனைகள் வந்துச்சு. இங்க என்ன நடந்ததுன்னா, உங்க உடம்பு காற்றை சுவாசிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதை ஃபில்டர் பண்ற அந்த ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம்ன்றது இருக்கு பாத்தீங்களா, நம்மளுடைய ஸ்கின்ல, மூக்குல, இதெல்லாம் அது மிகப்பெரிய, அது ஒரு அந்த மெக்கானிசத்தை நம்ம வெளியிலலாம் பண்ண முடியாது, ஒரு மிஷின் மூலமாக கூட பண்ண முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு அருமையான ஒரு மெக்கானிசம். அதை ஃபில்டர் பண்ணி உள்ள கொண்டு போகுது. இப்ப ஓப்பன் பண்ண உடனே எந்த ஒரு ஃபில்ட்ரேஷனும் இல்லாம வெளியில இருக்கக்கூடிய மாசுபட்ட அந்த காத்து டைரக்டா உள்ள போயிருதுங்க. அவ்வளவுதாங்க, தச்சிரும். அதுதான் உள்ளுக்குள்ள நமக்கு டிஸ்டர்பன்ஸ் உண்டு பண்ணுது. அதாவது கெட்ட வெப்பம், கெட்ட காத்து ஒரு கெட்ட உயிரினத்தை உண்டு பண்ணுது. நல்ல வெப்பம், நல்ல காத்து ஒரு நல்ல உயிரினங்களை உண்டு பண்ணுது. இதுதான் ரியாலிட்டி, இதான் அந்த பிரபஞ்சத்தினுடைய நியதி. அப்ப இங்க உள்ளுக்குள்ள போன அந்த கெட்ட காத்து கெட்ட வெப்பத்தோட சேர்ந்துச்சுன்னா அப்பதான் அது வந்து ஒரு பாக்டீரியாவாக, கிருமியாக ஃபார்ம் ஆகுது. நம்மளுடைய செல்கள் அது கூட ஃபைட் பண்ணி கடைசியில கேன்சர் போன்ற பிரச்சனை எல்லாம் கூட வர ஆரம்பிக்குது. ஓகேங்களா? இது நம்ம அடிப்படையா பாருங்க. இருக்கிறதுலயே என்னன்னா மிக மோசமான ஒரு பஞ்சபூதம்னு சொன்னா அதை வந்து காற்று பஞ்சபூதம்னு தான் சொல்லுவாங்க. ஆமா, ஏன்னா நீங்க பாருங்க, ஆஹ் ஆஹ் வெள்ளம் வந்துச்சுன்னா, அதாவது சுனாமி வந்துச்சு. இப்ப கடைசியில நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் இந்த மாதிரி வந்து ஒரு தடுப்பு சுவர், பெரிய அணை கட்டி தடுப்பு சுவர் மாதிரி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அதுபோல வந்து பாத்தீங்கன்னா துபாயில வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இங்க உள்ள மண்ணெல்லாம் எடுத்து கொண்டு போய் கடலோட இதுல வந்து பாத்தீங்கன்னா நடுவுல கொட்டி அந்த மண் தடுப்பே வந்து பண்ணிட்டாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சுனாமி அவங்களுடைய ஊர் பகுதிகளில் மக்கள் குடியிருக்க பகுதியில தாக்காது, அது அப்படியே அவுட்டருக்கு போயிடும். அது மாதிரிலாம் டைரக்ஷன் திருப்பி விட்டாங்க. பாத்தீங்கன்னா நீர் நீரினுடைய அதிகமா வர்றதை கூட கட்டுப்படுத்துறதுக்கு சோர்சஸ் இருக்குது அப்படின்றத தான் இதுல பார்க்க முடியுது. உடம்புக்குள்ளேயும் அப்படிதான். ஆமா, ஆனா காத்து அடிக்குது பாருங்க. தானே புயல்னு ஒரு புயல் வந்துச்சு, சரிங்களா? என்னமா சாப்பிட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். வருதா புயல்னு ஒரு புயல் வந்துச்சு, என்ன மாதிரி சாப்பிட்டுச்சு? யாராலையாவது தடுக்க முடிஞ்சா? முடியாதுங்க. அவ்வளவுதாங்க. உடம்புக்குள்ளேயும் அது மாதிரி காற்று புயல் உங்களுக்குள்ள அடிச்சிச்சுன்னா, அதாவது வாதம் அதிகமா கூடுச்சுன்னா அதை உங்களால தடுக்க முடியாதுங்க. அவ்வளவுதான். அதுக்காக தான் இதுக்கு ஒரு காம்பினேஷனோட நமக்கு வந்து poondu paal அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பூண்டு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஹெவி ஆன்டி ஆக்சிடென்ட், உள்ளுக்குள்ள காற்றுல இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது அந்த பூண்டுக்கு இருக்குது, சரிங்களா? ஆமா, இது கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சில இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்து பண்ணிட்டோம்னா சூப்பருங்க. ஏன்னா காத்து, கெட்ட காத்து உருவாகிறத போய் நம்ம போய் தடுக்கணும், சரிங்களா? இப்ப ஒரு சுழற்சியில மூலமாக தான் அது வந்து இது வரும். அந்த சுழற்சியை தடுத்துட்டோம்னா தான் காத்தோட வேகம் குறையும், சரிங்களா? ஆமா, சமீபமா பார்ப்பீங்க நிறைய வெளிநாடுகள் எல்லாம் ஆச்சரியப்படுற மாதிரி இவ்வளவு சூறாவளி காத்து மாதிரி அடிக்குது, மக்களையே அப்படி தூக்கி அடிச்சுட்டு போகுது. சமீபமா நீங்க பார்த்துருப்பீங்க. அப்ப அந்த சூறாவளி உருவாகிற இடத்த நீங்க தடுக்கணும். அது மாதிரி இங்க நமக்கு காற்று உருவாகிற இடத்தை தடுக்கணும், கெட்ட காத்து, ஓகேங்களா? அதுக்கு இந்த poondu paal நிச்சயமா பயன்படும். ஆனா இது கூட சில இன்கிரீடியன்ஸ் சேர்த்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்குங்க. என்ன பண்ணணுங்க அப்படின்னா, அதாவது ஒரு நாலுல இருந்து ஏழு பூண்டு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அதாவது சின்ன பூண்டுனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு பூண்டு, கொஞ்சம் சின்ன பூண்டுனா வந்து பாத்தீங்கன்னா ஏழு பூண்டு, அதே பெரிய பூண்டு அப்படின்னா ஒரு நாலு பூண்டுங்க, அவ்வளவுதாங்க எடுத்துக்கோங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா நல்லா தோல் நீக்கிட்டு ஒரு சின்ன சின்ன பீஸா அப்படியே கட் பண்ணிக்கங்க, போட்டுக்கங்க. இது கூட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஓகேங்களா? ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், ஓகேங்களா, போட்டுக்கோங்க. அது போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலுல இருந்து ஆறு மிளகு டைரக்டா போடலாம், அல்லது பவுடர் இருந்ததுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு கால் ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். ஓகே, இப்ப பால்ல இதை காய்ச்ச போறீங்க. என்ன பண்ணணும்னா, பாலே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றோம், ஆமா நாங்க, ஆனா மருந்துக்காக பால் எடுத்துக்கலாம் இந்த காம்பினேஷன்ல. அப்போ வந்து பாத்தீங்கன்னா எப்படி காம்பினேஷன் சேர்க்கணும்னா, ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு டம்ளர் தண்ணி மிக்ஸ் பண்ணுங்க. அப்ப ஈக்குவல் ரேஷியோவா வாட்டர் மிக்ஸ் ஆயிருச்சு, ரைட்டுங்களா? இதை எல்லாத்தையும் உள்ள தூக்கி போடுங்க. அதாவது பூண்டு, பெப்பரு, பெருங்காயம் தூள் எல்லாம் உள்ள போடுங்க. உள்ள போட்டு நல்லா பாயில் பண்ணுங்க. இதுல நல்லா வேகணும். ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ்ல கொதிக்க வைக்கணும். பண்ணும் பொழுது பாலில் இருக்கக்கூடிய ஏதாவது கெமிக்கல்ஸ் இருந்தாலும் அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆவியாயிரும். அப்போ இது நல்லா வெந்து வந்துடுங்க. இது கூட இறக்கும் பொழுது நீங்க அப்படியே கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கங்க, அவ்வளவுதாங்க. இறக்கிட்டு இதை நல்லா கலக்கி உள்ள அந்த அந்த பீசஸ் எல்லாத்தையுமே நசுக்கிடுங்க, ஓகேங்களா? அதாவது பூண்டை முத கொண்டு அதிலேயே வந்து நசுக்கி விட்டுருங்க. பண்ணிட்டு இந்த பாலை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி, இதுதான் ரொம்ப பெஸ்ட் டைம், ஓகேங்களா?
இது கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா இனிப்புக்காக பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்னா நீங்க டைரக்டாவே கூட சாப்பிடலாம், வேற எதுவுமே தேவையில்லை. ஒன்று, இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்டுட்டு படுத்தால் என்ன நடக்கும்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நல்ல தூக்கம் வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நிறைய பதிவுகள்ல, தூக்கத்துல தான் உங்களுடைய நோய்கள் பல நோய்கள் குணமாகிக்கிட்டு இருக்கு. அதுக்காகவே நீங்க நைட் நல்லா தூக்கத்தை தூங்கணும், தூக்கத்தை கெடுக்கக்கூடாது அப்படின்றோம். அப்ப ஃபர்ஸ்ட் நல்லா தூக்கம் வரும். சரிங்களா? ஆமா, உடம்புல இருந்து இருக்கக்கூடிய அந்த காற்றை வந்து பாத்தீங்கன்னா அழிக்கும். காற்று வந்து வெளியில வெளியில போறத சில பேருக்கு ஃபீல் பண்ண முடியும், சில பேருக்கு வெளியில போறதை ஃபீல் பண்ண முடியாது. ஆனா உடம்பு காலையில எந்திரிச்சா லேஸ் ஆயிரும். ஆமா, அதனால இந்த பூண்டு பாலை நீங்க இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி எடுங்க, இதுதான் பெஸ்ட். ஓகே, ஒண்ணு. அது போல இது யாராவது எடுக்கக்கூடாதுன்னு இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமா எல்லா பேருமே எடுத்துக்கலாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த கப உடம்புக்காரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அந்த கப உடம்புக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து கொஞ்சம் அளவா எடுத்துக்கலாம். மற்றவங்களாம் டெய்லி சாப்பிட்றாங்கல்ல, இவங்க கொஞ்சம் அளவா எடுத்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் கபத்தை வெளியேற்றுற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் இதை நிப்பாட்டி வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஆமா, அந்த மாதிரி அவங்க மட்டும் தவிர்த்துக்கிட்டு மற்ற எல்லா பேரும் எடுத்துக்கிட்டோம்னா அற்புதமா இருக்கும். இதனால என்ன பலன், என்னெல்லாம் நமக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னம்னா, முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உடம்புல அங்கங்க வந்து வாதத்தின வாதம் தேங்கி வரக்கூடிய வலிகள் முதல்ல சரியாயிரும் ஒண்ணு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த பேராலிசிஸ், ஸ்ட்ரோக் அது மாதிரி போன்ற பல பிரச்சனைகள் வராமல் இது முதல்ல தடுக்கப்படும். நரம்பு மண்டலங்கள் பாதுகாக்கப்படும். ஓகேங்களா? ஆமா. அது போல வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு உங்களுடைய மூட்டு ஜாயின்ஸுகள் எல்லாம் வந்து சவுண்டு வருது, வை வலி பெயின் வருது அப்படின்னா அதையும் வந்து போக்கிரும். ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத காற்று தேங்கி இருந்து தான் உங்களுக்கு அந்த வலியை வர வைக்கிறது. அப்ப மூட்டு ஜாயின்ஸுகள் இருக்கக்கூடிய வலி எல்லாமே போக்கும், ஆர்த்தரைட்டிஸ் பிரச்சனை. ஓகேங்களா? அதுக்கும் இது வந்து ரொம்ப பெஸ்ட். ஓகேங்களா? ஆமா. அது போக வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இது இம்யூனிட்டியையும் நல்லா இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்றத சொல்லலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி பல விஷயங்களை சரி பண்ணக்கூடிய ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பூண்டு பால். தினம்தோறும் இரவு இந்த பூண்டு பாலை நீங்க எடுத்துட்டு வாங்க, என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்க. ரொம்ப அற்புதமான மாற்றம் நடக்கும். பல நோய்கள் வராமல் தடுக்கப்படும். வாழ்த்துக்கள். இதை கடைபிடித்து அனைவரும் ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள்.